கரம் கொடு மனிதா அவருடைய பத்தாம் வகுப்பு ப- படிப்பதற்கான அனைத்து செலவையும் இந்த ஆண்டு ஏற்க இருக்கிறது.
இது உணவுக்கு மட்டும் நாங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவங்களுடைய கல்விக்கு ஏதாவது ஒரு பங்களிப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருபது குழந்தைகளும் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறத தான் இவங்களை இப்போ முன்னிலையில் உங்களை அறிமுகப்படுத்தணும். ஏன்னா
ஆனால் இங்கே இந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வரத்துக்கு பெரும்பாதான் காரணம். அவருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
A warm welcome from K K M N G O Karam Kodu Manitha அறக்கட்டளை. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும்.
அந்த வகையில அந்த பிள்ளைகள்ல ஒருவர் தன்னுடைய மேற்படிப்பை தொடக்க கல்வியிலிருந்து ஒரு எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் படிக்க முடிஞ்சது. ஒன்பதாம் வகுப்பு பெருத்த சிரமத்தின் மத்தியில படிச்சிருக்காங்க. பத்தாம் வகுப்பை படிக்க முடியாத சூழல் ஏற்படும் போது கரம் கொடு மனிதா அவருடைய பத்தாம் வகுப்பு ப- படிப்பதற்கான அனைத்து செலவையும் இந்த ஆண்டு ஏற்க இருக்கிறது. அவர்களை உங்கள் முன்பாக அறிமுகப்படுத்துவதோடு அவர்களுக்கு சிறப்பும் செய்ய இருக்கின்றோம். இவங்க பத்தாம் வகுப்பை இப்ப முடிச்சு இப்ப அடுத்த கட்ட தேர்வுகளுக்கு அல்லது பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு போவதற்கு அஹ், இந்த அமைப்பு தொடர்ந்து உதவியா இருக்க போகுது.
வாங்க, நீ வாங்க முத்தண்ணே.
அதற்காக முன்னோட்டமாக இவர்களை இந்த இடத்துக்கு கூப்பிட்டு மதிப்பு செய்ய இருக்கிறோம்.
ஒரே நிமிஷம். நம்ம பகுதியில் அருகாமையில் இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் வந்து பல சிரமங்களில் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நான் நிறைய முறை வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து பல நேரங்களில் உதவி பண்ணியிருக்கீங்க. பொங்கல் விழா, தீபாவளி போன்ற சிறப்பு நாள், பிறந்த நாள் விழா அப்படின்லாம் வந்து மருதம் தன்னோட இப்போ இடையில அவங்களோட குழந்தைகள் இப்படி ஒவ்வொருத்தரும் நம்ம டீம்ல இருந்து அவங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது உணவுக்கு மட்டும் நாங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவங்களுடைய கல்விக்கு ஏதாவது ஒரு பங்களிப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கரம் குடும்ப அறக்கட்டளையில பேசி வரணும். அந்த விதத்தில் அதற்காகவும் தயார் நிலையில் இருக்காங்க. இந்த பாப்பா மட்டும் இல்லை, இவங்க கூட இன்னும் நிறைய குழந்தைகள், இவங்க கிராமத்தில் ஒரு இருபது பேர் இருக்காங்க. இந்த இருபது குழந்தைகளும் படிக்க வைக்கணும் அப்படிங்கிறத தான் இவங்களை இப்போ முன்னிலையில் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். ஏன்னா இவங்களுடைய எனக்கு தெரிஞ்சு இவங்க தலைமுறையில் பெரிதாக யாரும் அரசு வேலையில் நம்மளுக்கே தெரியும் எவ்வளோ போட்டி இருக்குன்னு. இவங்கள அந்த ஒரு எட்டாம் வகுப்பு நடுநிலை பள்ளியோட முடிச்சுட்டு போகிற சூழல்லாம் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பத்தாவது வரைக்கும் இந்த பாப்பா தேர்வு எழுதியிருக்காங்க. அவங்க கண்டிப்பாக தேர்ச்சி பெறுவாங்க. அடுத்து அவங்க பதினொன்று பன்னெண்டு மட்டும் இல்லை, கல்லூரிக்கும் அவங்க வந்து போகிறதுக்கு நம்ம எல்லாரும் துணை நின்று அவங்க ஒரு நல்ல ஒரு அரசு அதிகாரியாக ஆகிறதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம் அவங்கள, சரிங்களா? ஸோ மனிஷா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நம்ம எல்லோருடைய சார்பாகவும் நான் தெரிவிக்கிறேன்.
தெரியாது.
இல்லை, நீங்கள் முத்தண்ணா பேசுறீங்க. ம் முத்தண்ணா பேசுகிறேன்.
ஸோ உங்கள் சூழலை சொல்லிவிடுங்க ஒரு ரெண்டு நிமிஷம்.
நாங்கள் வந்து தெருக்கூத்து ஆடுறவங்க, சர்க்கஸ் போடுறவங்க, இங்கே இருக்கிறவங்க அதிகாரியெல்லாம் வந்து எங்களுக்கு இதெல்லாம் கொண்டு வந்ததுக்கு பெருமை. இந்த இந்த இடத்துல வர்றதுக்கு எங்களால் முடியாது. நாங்கள் தெரு தெருவாக டான்ஸ் ஆடுறவங்க, தெரு தெருவாக குச்சி ஆடுறவங்க, அந்த காலத்தில் இருக்கிறவங்க. இப்போ பசங்களுக்கு படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் பசங்களை படிக்க வச்சுட்டு இந்த பாப்பா பத்தாவது வரைக்கும் படிக்க வச்சுருக்கு. என் பொண்ணுன்னா என் தம்பி பொண்ணு தான். ஆ இது எங்கள் அக்கா பொண்ணு அந்த பக்கம் இருக்கிறது. அது பாஸ் ஆயிடுச்சு, அது படித்து அது மதுரையில் இருந்துச்சு, மதுரையிலேருந்து இங்கே வந்துச்சு. ஆனால் இங்கே இந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வரத்துக்கு பெரும்பாதான் காரணம். அவருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். நான் இல்லாத நேரத்தில் வந்து சொன்னாங்க பாரு, நாங்கள் கொரோனாவில் வந்து மாட்டிட்டோம், சாப்பாடுக்கு வழி இல்லை, போகிறதுக்கு வழி இல்லைன்னு சொல்லி உட்காந்துருந்தோம். ஆனால் அந்த எல்லாத்துக்கும் இந்த பிறந்த நாள் விசேஷம் அப்படிங்கிற போது எங்களுக்கு வந்து உணவு ஒன்று கொண்டாந்து கொடுப்பாரு. எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு. பாருங்க, சமுதாயத்துக்கு தான் நன்றி சொன்னேன். உண்மைதான்.